குவிஸ்மங்ஸ்க்கு வரவேற்கிறோம். சூப்பர் பவர்களின் ரகசிய அறிவியல் பற்றிய இந்த 51 கேள்விகளுக்கு நீங்கள் எப்படி பதிலளிக்கிறீர்கள்? லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஒரு பல்லி சுவர்களில் ஒட்டிக்கொள்ள எது உதவுகிறது? சிறிய முடிகள், பிசுபிசுப்பான பசை அல்லது உறிஞ்சும் கோப்பைகள். மேலும் அது சிறிய முடிகள். எந்த விலங்கு பார்ப்பதற்கு ஒலியை பயன்படுத்துகிறது? கழுகு, சிங்கம் அல்லது வவ்வால். சரியான பதில் வவ்வால். பறப்பதற்கு ஒரு ஹீரோ எதை சமாளிக்க வேண்டும்? காந்தவியல், உராய்வு அல்லது ஈர்ப்பு விசை. சரியான பதில் ஈர்ப்பு விசை. நட்சத்திர மீன் ஒரு கையை இழந்துவிட்டால் என்ன செய்யும்? புதியதை வளர்க்கும், புதியதை தேடும் அல்லது வேகமாக நீந்தும். ஆம், அது புதியதை வளர்க்கும். ஒரு ஆக்டோபஸ் மறைந்து கொள்ள நிறத்தை மாற்றுகிறது. இது என்னவென்று அழைக்கப்படுகிறது? உருமறைப்பு, பிரதிபலிப்பு அல்லது ஒளிச்சேர்க்கை. உருமறைப்பு மிக நன்று. எந்த விலங்குக்கு உண்மையான மின்சார அதிர்ச்சி சக்தி உள்ளது? மின்மினிஃப் பூச்சி, மின்சார விலாங்கு அல்லது ஜெல்லி மீன். மின்சார விலாங்கு சூப்பர். ஒரு ஹீரோ 3 எரிகற்களை தடுக்கிறார், பிறகு மேலும் 5. மொத்தம் எத்தனை? 7, 9 அல்லது 8? 8. அற்புதம். ஒரு சிறுத்தை தரையில் அவ்வளவு வேகமாக இருப்பதற்கு காரணம் என்ன? நெகிழ்வான முதுகுத்தண்டு, பெரிய காதுகள் அல்லது நீண்ட வால். யூகித்தீர்களா? அது நெகிழ்வான முதுகுத்தண்டு. மீன்கள் தண்ணீருக்கு அடியில் சுவாசிக்க எது உதவுகிறது? நுரையீரல், செவுள்கள் அல்லது துடுப்புகள். செவுள்கள் செய்துவிட்டீர்கள்.
கண்ணுக்கு தெரியாமல் போக ஒரு ஹீரோ எதை வளைக்க வேண்டும்? ஒலி, காற்று அல்லது ஒளி? ஒளி, சரி. ஒரு ஸ்பீட்ஸ்டர் ஒரு நிமிடத்தில் 12 மைல்கள் ஓடுகிறார். அரை நிமிடத்தில் எவ்வளவு தூரம்? 12 மைல்கள், 10 மைல்கள் அல்லது 6 மைல்கள்? 6 மைல்கள். அற்புதம்! ஒரு வலிமையான எறும்பு தன்னை விட மிகவும் கனமான பொருட்களை தூக்க முடியும். 2 முறை, 10 முறை அல்லது 50 முறை? பதிலா 50 முறை. பறவையின் சிறகின் எந்த பகுதி உயர்வை உருவாக்குகிறது? அதன் மெல்லிய இறகுகள், அதன் வளைந்த வடிவம் அல்லது அதன் வலுவான எலும்புகள்? சரியான பதில் அதன் வளைந்த வடிவம். நமது வலுவான எலும்புகளை கடினமாக்குவது எது? கால்சியம், சர்க்கரை அல்லது தண்ணீர்? அது கால்சியம். ஒரு ஹீரோ 4 கார்களை தூக்குகிறார். பிறகு மேலும் 4. மொத்தம் எத்தனை? 8, 4 அல்லது 1? 8, அவ்வளவுதான். நெருப்பை உருவாக்க உங்களுக்கு என்ன வாயு தேவை? ஹீலியம், நீராவி அல்லது ஆக்சிஜன்? ஆக்சிஜன், அவ்வளவுதான். நமது இரத்தத்தில் உள்ள எந்த சிறிய பொருட்கள் காயங்களை ஆற்ற உதவுகின்றன? பிளேட்லெட்டுகள், குமிழ்கள் அல்லது நீல செல்கள்? பிளேட்லெட்டுகள், மிக நன்று. ஒரு பூனை எப்போதும் அதன் கால்களில் தரையிறங்க எது உதவுகிறது? உள்காது சமநிலை, மென்மையான பொச்சு அல்லது நீண்ட மீசை? உள்காது சமநிலை, அருமை. மின்மினிப் பூச்சிக்கு அதன் ஒளிரும் சக்தியை அளிப்பது எது? உயிரொளிர்வு, சூரிய ஒளி அல்லது பேட்டரிகள்? உயிரொளிர்வு செய்துவிட்டீர்கள்.
ஒரு ஹீரோவிடம் 10 மோதிரங்கள் உள்ளன. அதில் பாதியை கொடுத்து விடுகிறார். மீதி எத்தனை? 10, 2 அல்லது 5? 5. அருமை. சில பாம்புகளால் விலங்குகளிடமிருந்து வரும் வெப்பத்தை எப்படி பார்க்க முடிகிறது? எக்ஸ்ரே கண்கள், அகச்சிவப்பு பார்வை அல்லது சூப்பர் வாசனை? யூகித்தீர்களா? அது அகச்சிவப்பு பார்வை. ஒரு சிலந்தியிடமிருந்து வரும் எந்த பொருள் எஃகை விட வலிமையானது? பட்டு வலை, உமிழ்நீர் அல்லது கால்முடி? பட்டு. அருமை. தேனீக்கள் பூக்களில் நம்மால் பார்க்க முடியாத வடிவங்களை எப்படி பார்க்கின்றன? புற ஊதா ஒளி, இரவு பார்வை அல்லது சிறிய கண்ணாடிகள்? பதில் புற ஊதா ஒளி. உங்கள் உடலின் எந்த பகுதி விரைவான செய்திகளை அனுப்புகிறது? நரம்புகள், தசைகள் அல்லது தோல்? ஆம், அது நரம்புகள். எந்த சக்தி ஒரு செடியை சூரியனை நோக்கி வளர வைக்கிறது? சன்ச புள்ளி 2 பிரேச்சிங், ஒளிசார்பசைவு அல்லது இலை சக்தி? ஒளிசார்பசைவு. அற்புதம். காற்றில் வேகமாக பாயும் பறவை எது? பெரெக்ரின் ஃபால்கன், நெருப்புக்கோழி அல்லது பென்குயின்? பெரெக்ரின் ஃபால்கன். சூப்பர். ஒரு ஹீரோ 8 பவர் ஜெம்களை கண்டுபிடித்து 3 ஐ பயன்படுத்துகிறார். எத்தனை மீதமுள்ளன? 11, 3 அல்லது 5? 5 சரியான இலக்கு. இருட்டில் பார்க்க உங்கள் கண்ணின் எந்த பகுதி பெரியதாகிறது? கண்மணி, கண் நிறம் அல்லது கண் இமை? பதில் கண்மணி.
மரங்கொத்தியின் மூளையை கொத்துவதிலிருந்து எது பாதுகாக்கிறது? ஒரு நீர்மெத்தை, ஒரு சிறிய ஹெல்மெட் அல்லது ஒரு பஞ்சு போன்ற மண்டையோடு? பதிலா ஒரு பஞ்சு போன்ற மண்டையோடு. ஒலியின் சக்தி உங்கள் காதுகளுக்கு எப்படி பயணிக்கிறது? நேர்கோடுகளில், பிளாஷ்களில் அல்லது அலைகளில்? பதிலா அலைகளில். நீங்கள் பயப்படும்போது உங்களுக்கு சூப்பர் ஸ்பீட் தருவது எது? சர்க்கரை, அட்ரினலின் அல்லது தூக்கம்? அட்ரினலின், அவ்வளவுதான். ஒரு ஹீரோ ஒரு தாவலுக்கு 5 மைல்கள் டெலிபோர்ட் செய்கிறார். 3 தாவல்களில் அவர்கள் எவ்வளவு தூரம் செல்வார்கள்? 8 மைல்கள், 15 மைல்கள் அல்லது 5 மைல்கள்? பதிலா 15 மைல்கள். உங்கள் இரத்தத்தில் நோயை எதிர்த்து போராடும் சிறிய வீரர்கள் யாவை? வெள்ளை இரத்த அணுக்கள், சிவப்பு இரத்த அணுக்கள் அல்லது நீர் செல்கள்? பதில் வெள்ளை இரத்த அணுக்கள். எந்த சிறிய நீர் கரடி விண்வெளியின் வெற்றிடத்தில் உயிர் வாழ முடியும்? விண்வெளி எறும்பு, நட்சத்திர ஜெல்லி அல்லது டார்டிகிரேட்? டார்டிகிரேட் சரியாக. எந்த சக்தி பலூனை உங்கள் தலைமுடியில் ஒட்ட வைக்கிறது? ஒட்டும் தன்மை, நிலை மின்னியல் அல்லது காற்றழுத்தம்? நிலை மின்னியல், மிக நன்று. எந்த கடல் விலங்கின் குத்து மிகவும் வேகமானது, அது வெப்பத்தை உருவாக்குகிறது? மாண்டிஸ் இறால், குத்துச்சண்டை நண்டு அல்லது சுத்தியல் தலை சுறா? யூகித்தீர்களா? அது மாண்டிஸ். எந்த விலங்கு தனது நாக்கை ராக்கெட் போல வெளியே சுடும்? பச்சோந்தி, தவளை அல்லது பாம்பு? பச்சோந்தி, அருமை.
எந்த சாலமண்டர் தனது சொந்த மூளையின் பாகங்களை மீண்டும் வளர்க்க முடியும்? பல்லி, நியூட் அல்லது அக்சோலாட்டில்? பதிலா அக்சோலாட்டில். சில பூச்சிகள் தண்ணீரில் நடக்க உதவுவது எது? சிறிய இறக்கைகள், பரப்பு இழுவிசை அல்லது வழுக்கும் பாதங்கள்? சரியான விடை பரப்பு இழுவிசை. ஒரு ஹீரோவுக்கு இரண்டு உதவியாளர்கள் உள்ளனர். ஒவ்வொருடமும் மூன்று கேஜெட்டுகள் உள்ளன. மொத்தம் எத்தனை கேஜெட்டுகள்? 5 கேஜெட்டுகள், 23 கேஜெட்டுகள் அல்லது 6 கேஜெட்டுகள்? 6 கேஜெட்டுகள் சரியாக. ஒரு பல்லி தப்பிக்க அதன் வாலை எப்படி உதறுகிறது? ஒரு சிறப்பு தசை, ஒரு பலவீனமான எலும்பு அல்லது பிசுபிசுப்பான சாறு? சரியான பதில் ஒரு சிறப்பு தசை. தாவரத்தின் எந்த பகுதி தரையிலிருந்து தண்ணீரை உறிஞ்சுகிறது? இலைகள், பூக்கள் அல்லது வேர்கள்? வேர்கள் செய்துவிட்டீர்கள். டால்பின் நீருக்கடியில் ஒலியை கொண்டு பார்க்க உதவுவது எது? எதிரொலி இடமறிதல், சூப்பர் ஹியரிங் அல்லது நீர் கிசுகிசுக்கள்? எதிரொலி இடமறிதல். நீங்கள் செய்துவிட்டீர்கள். எந்த வண்டு சூடான ரசாயன தெளிப்பு மூலம் தன்னை பாதுகாத்துக் கொள்கிறது? பாம்பார்டியர் வண்டு, நெருப்பு வண்டு அல்லது டிராகன் வண்டு? பாம்பார்டியர் வண்டு செய்துவிட்டீர்கள். பார்த்ததற்கு நன்றி. மேலும் வேடிக்கையான வினாடி வினாக்களுக்கு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.